Let's watch Wiggle Water Kids T V. Watch and enjoy.
ஒரு சிறிய கிராமத்தில் தீபு என்ற பையன் இருந்தான். அவனுக்கு ஹாலோவீன் என்றால் மிக பிடிக்கும். ஒவ்வொரு ஆண்டும் அவன் நண்பர்களுடன் சேர்ந்து பூசணிக்காய்களில் முகம் வெட்டி மெழுகுவர்த்தி வைத்து விளையாடுவான். அவன் ஒரு பெரிய பூசணிக்காய் கண்டுபிடித்தான். அது மினுமினுப்புடன் ஆரஞ்சு நிறத்தில் விசித்திரமாக பிரகாசித்தது. தீபு அதை வீட்டுக்கு கொண்டு வந்து முகம் வெட்டி மெழுகுவர்த்தி வைத்தான். ஆனால் விளக்கை ஏற்றியதும் பூசணிக்காய் பேசத் தொடங்கியது. ஹலோ தீபு, நான் பூமா, மாய பூசணிக்காய். தீபு முதலில் பயந்தான். பின்னர் பூமா சிரித்தது. பயம் வேண்டாம், நான் நல்ல பூசணிக்காய். பூமா சொன்னது, நீ ஹாலோவீன் இரவில் மூன்று நல்ல காரியங்கள் செய்தால் நான் உனக்கு ஒரு மந்திர பரிசு கொடுப்பேன். தீபு யோசித்தான். உடனே ஓடினான். அவன் ஒரு பசியான குட்டி நாய்க்கு பிஸ்கெட் கொடுத்தான். அடுத்தது தனது நண்பியின் உடைந்த முகமூடியை சரி செய்தான். மூன்றாவதாக தெருவில் விழுந்திருந்த ஒரு முதியவரின் பைகளை எடுத்துக் கொடுத்தான். இரவு பன்னிரண்டு மணி அடிக்கும்போது பூசணிக்காய் பிரகாசித்து சொன்னது, தீபு, நீ அன்பானவன், நேர்மையானவன், இது உனக்கான பரிசு. அந்த பூசணிக்காய் திடீரென சிறிய விளக்காக மாறியது. அவன் அறை முழுக்க ஒளி பரவியது. பூமா சொன்னது, இனி எப்போதும் உன் நிழலாய் நான் உன்னை காப்பாற்றுவேன். அன்று நாள் முதல் தீபு பயப்படாமல் ஹாலோவீனை கொண்டாடினான். அவன் அறையில் எப்போதும் அந்த மினுமினுக்கும் மாய விளக்கு இருந்தது. அது பூமாவின் ஒளி. கதையின் கருத்து: நல்லது செய்தால் அதற்கு ஏற்ற பரிசு எவ்வடிவிலும் கிடைக்கும்.